லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல ராகு உட்கார்ந்திருக்கார் அப்படின்னு எடுத்துக்கிடுவோம். இந்த 6ஆம் இட ராகு எந்த அளவுக்கு நிறைய பலன்கள் சொல்லிட்டே போகலாம், நிறைய பேராமீட்டர்ஸ் இருக்கு. இருந்தாலும் ஒரு பொதுவான பலன் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இதில் ஐடென்டிஃபை பண்ணலாம். பொதுவாக 6ல ராகு இருந்ததுன்னா அவங்க வந்து ஒர்க்கஹாலிக் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வேலைன்னு வந்துட்டா நான் வெள்ளைக்காரன் அப்படின்னுவாங்க. அது மாதிரி பிரமாதமாக வேலை பார்ப்பாங்க, வேலையில ரொம்ப டெடிகேட்டிவா இருப்பாங்கங்கிற மாதிரியான ஒரு வேலையை அவங்ககிட்ட கொடுத்துட்டோம்னா நம்ம அது சம்மந்தமாக திருப்பி யோசிக்கவே வேண்டியதில்லை, அவங்க வாட்டுக்கு பர்ஃபெக்டாக அதை முடிச்சு வச்சிருவாங்கன்ற மாதிரியான அமைப்பு. அதே மாதிரி அந்த வேலைன்னு போறப்ப சாப்பிட்றத பத்தி யோசிக்கவே மாட்டாங்க, சாப்பாட்டை மறந்துடுவாங்க, தன்னுடைய உடம்பை கவனிச்சுக்க மாட்டாங்க. அதனாலேயே இவங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட ட்ரபிள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. கேஸ்ட்ரிக் இரிட்டேஷன், கேஸ்ட்ரிக் அல்சர் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே சமயத்துல பின்னால வாழ்க்கையில வந்து இவங்க சொந்தமா தொழில் பண்ணி பெரிய லெவல்ல சக்சஸ் ஆகக்கூடியவங்களா வருவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு. எவ்வளவு பெரிய எதிர்ப்புகள் வாழ்க்கையில வந்தாலும் அத்தனையும் ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு.